நடிகை nayanthara நடிப்பில் தற்பொழுது test மற்றும் mannagatti ஆகிய படங்கள் உருவாகி வருகிறது. இதை தவிர்த்து கீத்து மோகன்தாஸ் இயக்கத்தில் உருவாகி வரும் toxic திரைப்படத்தில் nayanthara நடிக்கிறார் என தகவல் வெளியாகியுள்ளது. yash ஹீரோவாக நடித்து வரும் இந்த படத்தில் அவருக்கு அக்காவாக பாலிவுட் நடிகை kareena kapoor நடிக்கவிருந்தார். ஆனால் திடீரென அவர் வெளியேறிய நிலையில் அவருக்கு பதிலாக nayanthara நடிக்க வைக்க இயக்குனர் கீத்து மோகன்தாஸ் முடிவு செய்துள்ளாராம். படத்தின் கதையை கேட்டு சரி என கூறியுள்ள நடிகை nayanthara இந்த படத்தில் நடிக்க வேண்டும் என்றால் இருபது கோடி சம்பளம் வேண்டும் என்று கேட்டுள்ளாராம். குறிப்பாக படத்தில் அக்கா தம்பிக்கு இடையிலான எமோஷனல் காட்சி வருகிறதாம். அதுதான் படத்தின் முக்கிய காட்சி என்கின்றனர். இவ்வளவு முக்கியத்துவம் உள்ள கதாபாத்திரத்தில் நடிக்க ரூபாய் இருபது கோடி சம்பளமாக கேட்டுள்ளாராம் நயன் அவர்கள். கதாநாயகியாக நடித்து வரும் nayanthara இதுவரை பத்து கோடி முதல் பதினோரு கோடி வரை சம்பளம் வாங்கி வந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் முதன்முறையாக yash படத்திற்காக தன்னுடைய வழக்கமான சம்பளத்தை விட இரண்டு மடங்கு அதிகமாக கேட்டுள்ளார் nayanthara. இந்த தகவலை பிரபல பத்திரிகையாளர் பிஸ்மி கூறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cinetimez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.